அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாயிருங்கள். நாம் மழை செய்வதில்லை ஆள் பார்த்து பொழியும் பிழை. நாம் பகலவன், பழிப்போர்க்கும் சேர்த்தே பலன் கொடுப்போம். இறைவனின் சாயல் நாம், பரமனின் பாவனை நாம். பாகுபாடின்றி பாசம் காட்டுகிற அவர் பண்பில் நமக்கும் பங்குண்டு. இயேசுவின் சோதரர் நாம். இன்னல் செய்வோருக்கும் இன்முகம் காட்டுகிற அவர் இயல்பு நம் இதயங்களுக்குள்ளும் ஒளிந்திருக்கிறது. ஆவியின் ஆலயங்கள் நாம். அன்பின் ஆசீரின் கதவுகளை அனைவருக்கும் திறந்து வைக்க நம் ஆழ்மனதில் எப்பொழுதும் ஓர் ஆவல் உண்டு, ஆற்றலும் உண்டு. அன்பில், ஆதரவில், பகிர்வில், பாசத்தில், மன்னிப்பில், மகிழ்வில், மூவொரு இறைவனது முழுமையின் சாயலில் மூக்கும் மொழியுமாய் நாம். பகைவனுக்கும் பரிவு காட்டி வேதனை தந்தோருக்கும் வேண்டுதல் செய்த புனிதர்களின் மாமனிதர்களின் மாதிரிகைகள் மானுட வரலாறு முழுவதும் மலிந்து கிடக்கிறது. எனில் நம் விண்ணகத் தந்தையின் நிறைவு நம் வீடுகளிலும் சாத்தியம், நம் வீதிகளிலும் சாத்தியம்.